நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Canadian Tamil Kaathe. இந்த காட்டிலே அடுத்து காதிலே ஒலிக்க போவது ஒரு கவிதை. இந்த கவிதையை தீட்டி அனுப்பியவர் தாயத்திலிருந்து எங்கள் அன்பு அறிவிப்பாளர் ஆர்ஜே தயாளினி சிவநாதன் பாவலர். அந்த சகோதரிக்கு நன்றிகளை சொல்லிக்கொண்டு கவிக்குள் செல்வோம். கவிதை ஆதலினால் காதல் செய்வீர். நோதலில்லா மனங்கள் நொடியும் இன்பம் காண, மோதலின்றி உலகிலே முன்மாதிரியாகிட, வேதம் பல கற்று வேற்றுமை கண்டிடா காதலே வாழ்வாகிடும் ஆதலினால் காதல் செய்வீர். காவியம் பேசிடும் காதலின் சின்னம், ஓவியம் ஆடிடும் உள்ளத்தின் எண்ணம், தாவிடும் மனங்கள் தடம் பதித்ததில் திண்ணம், ஆவி போடும் என்றும் உடலும் ஆதலினால் காதல் செய்வீர். இதமான பேச்சில் இன்பம் மழையாக இதயத்தில் துடிப்பில் இளமையும் நனைய, உதயமான காதல் உன்னதமா பெற்றிட அதன் பயன் ஓங்கிடும் ஆதலினால் காதல் செய்வீர். விழிகளின் ஆழத்தில் விருப்பங்கள் தோன்றி மொழிகளில் கலந்து மூச்சு இதமாகி பொழியும் அன்புக்கு புத்துயிர் பிறக்கும் அழிவில்லா பயிராம் ஆதலினால் காதல் செய்வீர். அற்புதம், அற்புதமான கவிஞர் தீட்டியிருக்கிறீர்கள். வாழ்த்துக்கள். மீண்டும் மீண்டும் அடுத்த கவியூடாக நிச்சயம் உங்களை சந்திப்பேன் என்று கூறிக்கொண்டு விடைபெறும் நான் ஆர்ஜிஆர் மோகன். நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Canadian Tamil Kaathe.